மனசுல வச்சு எனக்கு பிறகும் 100 ஆண்டுகள் இந்த இயக்கம் இருக்கும்னு ஜெயலலிதா சொன்னதை, உங்களை அடையாளப்படுத்திய ஜெயலலிதா சொன்னதை, உங்களுக்கு அதிகாரம் கொடுத்த ஜெயலலிதா சொன்னது உங்களுக்கு நினைவில் இருந்திருந்தா கொஞ்சம் பொது பார்வை பார்த்துருக்கணும் எடப்பாடி. அப்படி அவர் என்ன சொல்லிட்டார்? பிரிஞ்சிருந்தவங்களும் ஒன்று சேருங்க, நீங்கள் முதலமைச்சர் ஆகிறதுக்கு கட்சி பலமாக இருக்கணும்னு சொன்ன 6 பேர்ல ஒருத்தர் செங்கோட்டையன். அதை பச்சை பொயின்னு சொன்னதுனால தான் நான் ஒருத்தன் வெளியில வந்து வெளிப்படையாக சொல்றேன்னு சொன்னார்.
இந்த 6 பேர் வந்து அவரை போய் சந்திச்சு பேசினதை வந்து மறுத்ததை பற்றி செங்கோட்டையன் சொல்றதை பற்றி நீங்கள் அந்த வார்த்தையை நீங்கள் குறிப்பிட்டு பேசுறீங்க. என்னை நீக்கியதால் வந்து இரவு முழுக்க தூங்கவில்லை, கண்ணீர் வடிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து திரு செங்கோட்டையன் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. நீக்கப்பட்டவர்களை வந்து சந்திச்சதால தான் அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. நீக்கப்பட்டவர்களை சந்திச்சா வந்து கட்சியை விட்டு நீக்குவாங்கங்கிற ஒரு பாலபாடம் வந்து தெரியாதவர்கள் திரு செங்கோட்டையன்.
ஆமாம், நிச்சயமா மதுரையில ஓபிஎஸ் காரில் அவர் ஏறுகிற போதே தெரியும் நம்மளை கட்சியை விட்டு நீக்கிடுவாங்கன்னு.
அப்படின்னா வந்து அவர்
அப்போ எடப்பாடிக்கு நாம சில வேற பாஷையில அவரை கொஞ்சம் புரிய வைப்போம் கூட அவரு சில மூவ் வச்சிருக்கலாம். இனிமேல் அவர் என்ன செய்ய போறாருங்கிறத பார்த்தா தான் நமக்கு தெரியும். நான் என்ன கேட்கிறேன், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்புமே வச்சுக்கூடாதுன்னா, கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ்ஐ தர்ம யுத்தம் தொடங்கி தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்த ஓபிஎஸ்ஐ யாரோ ஒருத்தர் போய் சந்திச்சுதான் நீங்க அந்த திருப்பி அவரை இணைச்சு கொண்டு வந்தீங்க. அந்த சந்திச்ச நபர் யார்? எடப்பாடி சொல்லுவாரா?